எப்பவுமே வாங்குற இடத்த விட கொடுக்குற இடத்துல நிக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுறது ரொம்ப நல்ல விஷயம். நம்ம மெடல் வாங்குறத விட மெடல் கொடுக்குற இடத்துல நிக்கணும்னா அந்த அளவுக்கு நம்ம தகுதியா இருக்கணும் இல்லையா? அந்த தகுதி இப்பவே உங்களுக்கு கொடுக்குறேன். சுதி, இங்க வாமா.
இன்னும் சொல்லவே இல்லடா.
ஆர்வம் ஆர்வம் ஆர்வம்.
அவங்க சீஃப் கெஸ்டுக்கு கைத்து நோக்கி ரொம்ப சந்தோஷம். முத முத அவங்க இது பண்ண போறாங்க. அவங்களே டிக்ளேர் பண்ணு யாருக்கு அவங்க கொடுக்குறாங்க. அவனுக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாது, படிச்சு கூப்பிட்டு கொடு. விட்டுரு. கூப்பிட்டு கொடு.
Rakshan Jayabalan.
Very good. இப்ப கை தட்டணும்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
Very good. இந்த பையனுக்கு கொடுக்கறதுக்கு இவனை தவிர வேற ஆள் நான் செலக்ட் பண்ணவே முடியாது. உங்களுக்கு முடிஞ்சு போச்சு. போட்டா முடிஞ்சு. எடுத்துட்டு ஓடுங்க. இந்தாங்க, இதை எடுத்துட்டு ஓடுங்க. எல்லாத்தையும் நீங்களே கொடுக்குறது. இதை எடுத்துட்டு ஓடுங்க. இந்த பையனுக்கு கொடுக்கறதுக்கு இவரை தவிர வேற ஆள் இல்ல, அதனால கோச்சிக்காதீங்க. தலைவரே கொடுப்பாரு. இல்ல காரணம் இருக்கு, கொடுங்க. அதெல்லாம் இருக்கு, கொடுக்கறதுக்கு ஆள் இருக்கு. நீங்களே படிச்சு கொடுங்க. பாருங்க, புன்னகை பாருங்க.
மாலா.
இது என்னது?
மாஸ்டர் இங்க பாருங்க, மாஸ்டர் இங்க பாருங்க.
நவீன் அங்க வாங்க. கொடுங்க, அழகா கொடுங்க.
யோகிதா.
நீ கூப்பிட்டது யாருக்குமே கேட்கல. Very good.
இங்க இங்க இங்க
சர்வேஸ் லாபி சத்தமா படுறான். ஓகே கொடு. அது சரி, ஸ்பெல்லிங்லாம் அப்புறம் மாத்திக்கலாம். ஓகே ஓகே மாத்திக்கலாம், கொடு.
இங்க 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 சர்வேஷ்.
ஓகே, அங்கே அங்கே இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். நம்ம காமெடி. இவனுக்கு இவர் தான் கொடுக்குறதா கரெக்டா இருக்கும். ரினீஸ் வாங்க ரினீஸ். அவன் சிரிச்சான்னா என்னை கேட்க கூடாது. அவனுக்கு அவன் தான் கரெக்டா இருக்கும். எதுக்கு சிரிச்சு நிக்கிறான்? ஹே கூடுறா.
அருணாச்சலேஸ்வரன்.
இங்க இங்க பாருங்க.
இதுதான் முறை. பாருங்க எவ்வளவு அழகா அவன் ஹைட்டுக்கு அவன் அழகா பிடிச்சி கொடுத்தான் பாருங்க. அதுதான் முறை. யாழினி வாங்க. யாழினியோட ஸ்பீச் நான் நிறைய கேட்டிருக்கேன். அவங்க பேசுறது ரொம்ப தெளிவா இருக்கும், வார்த்தைகள் சுத்தமா இருக்கும். அதுக்கே பாராட்டணும்.
இல்லன்ற.
கை தட்டுங்க.
போட்டு கொடுங்க.
இங்க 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 பாருங்க ரெண்டு பேருமே.
ஓகே, யாருக்குமே இந்த ஆஃபர் நான் கொடுக்கறது இல்ல, ரமதான் ஆஃபர். ஓகே,
சாப்பாடு விஷயம்
உங்க பேர் என்னமா? நவீனா வாங்க. எல்லாரும் நவீனா கை தட்டுங்க, நல்லா சவுண்டா கூப்பிடுங்க.
யாரு இல்ல இல்ல, இந்த சர்டிபிகேட் யாருதுன்னு யாருக்கும் தெரிஞ்சிச்சு.
தெரியும். இல்ல
கூப்பிடு
வா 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 வா.
ஐயோ, வெறும் காத்து தான் வருதாங்க, காத்து தான் வருது.
கூப்பிடு. கொடுங்க. அங்க கூப்பிடு. அங்க ரெண்டு பேரும் பார்க்கணும். அங்க முதல்ல கூப்பிட்டு பாருங்க. பக்கத்துல வந்துடணும், பக்கத்துல வந்துடணும்.
க்ளோஸ் விடுங்க மாஸ்டர்.
ஓகே, இங்க பாருங்க, அந்த பொண்ணு ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க, அதனாலதான் நான் கொடுத்தது. வாவ், வாங்க அபி, அபி வாங்க. வா, பாருங்க அந்த பொண்ணை பாருங்க, கொடுங்க. வாங்க, வெரி குட், சூப்பர்.
எங்க பாருங்க, எங்க பாருங்க ரெண்டு பேருமே.
தர்ஷன் வாங்க, வெரி குட். அந்த புன்னகை கொடுங்க சத்தமா.
இங்க இங்க இங்க
ஓகே, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இந்த பாருங்க, இந்த சர்டிபிகேட்டு நான் தான் கொடுப்பேன், நான் மட்டும் தான் கொடுப்பேன். ஓகே, என்னோட சேர்ந்து சுமேதா கொடுக்கட்டும். சுமேதா வாங்க, டக்குன்னு வாங்க. ஓகே, ஸோ நானும் சுமேதாவும் சேர்ந்து கொடுக்குறோம். ரினீஷ் குமார், வெரி குட். அவங்க தான் வாங்கி.
இங்க.
என்னாச்சு? ஓகே, இங்க பாருங்க சர்டிபிகேட், இங்க பாரு சர்டிபிகேட் வாங்கணும். உங்களுக்கு வாழ்த்துக்கள்.